கோயம்புத்தூர் மாவட்டம் சூலூர் வட்டாரம் அரசூர் ஊராட்சிக்கு சீர்தரத்துக்கான அனைத்துலக நிறுவனம I S O nine thousand ஒன்று இரண்டாயிரத்து பதினைந்து தரச்சான்று வழங்கப்பட்டுள்ளது. சான்றினை ஊராட்சித் தலைவர் மனோன்மணி கோவிந்தராஜிடம் கோயம்புத்தூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் கிராந்திகுமார் பாடி அவர்களிடம் வழங்கினார். நிகழ்ச்சியில் கோயம்புத்தூர் மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை கூடுதல் ஆட்சியர் சுவேதா சுமன், சூலூர் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் முத்துராஜ் மற்றும் ஹேமலதா, ஊரக வளர்ச்சி உதவி இயக்குனர் அலுவலக வட்டார வளர்ச்சி அலுவலர் நிர்வாகம் லதா, சூலூர் வட்டார மண்டல துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் மங்கள சத்யா, சூலூர் ஒன்றியக்குழு உறுப்பினர் செல்வநாயகி அன்பரசு, அரசூர் ஊராட்சி துணைத் தலைவர் மற்றும் வார்டு உறுப்பினர்கள், ஊராட்சிச் செயலாளர் கணேசமூர்த்தி, மாவட்ட வள மைய அலுவலர் சூரியபிரியா மற்றும் பணியாளர்கள் கலந்து கொண்டனர்.